நான் வந்து ஒரு இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவன் வந்து RSSல வந்து ஏன் இவன் RSSக்கு கொடை பிடிக்கிறான்னு வந்து நிறைய பேர் வந்து கேட்குறாங்க.
RSSஐ பற்றியோ இல்லை bjp பற்றியோ பேசினாலே இவருக்கு வந்து அங்கேருந்து காசு வருது அப்படின்றாங்க. உங்களுக்கு ஏதாவது வருதா?
இது வரைக்கும் எனக்கு வந்து எந்த ஒரு அமைப்புலையோ எந்த ஒரு கட்சியிலேருந்து எனக்கு ஒரு ரூபா வந்ததில்லை. நீங்கள் ஒரு RSS சேர்ந்தவனை போய் ஒரு ஆர்ப்பாட்டத்துலையும் ஒரு போராட்டத்தில் கூப்பிடுங்க, வரமாட்டார். இந்தியா பாகிஸ்தான் பிரியும் போது வந்து அதுக்கு எதிர்ப்பு குரல் கொடுத்தது RSS அமைப்பு. ராகுல் gandhi இதுக்கு முன்னாடி இதே RSSல வந்து என்ன சொன்னார்னா வந்து உங்களுக்கு தெரியும், மன்னிப்பு எல்லார் மத்தியிலும் மன்னிப்பு கேட்டார். திமுகவாக இருக்கட்டும், இல்லை காங்கிரஸாக இருக்கட்டும், இல்லை சில இஸ்லாமிய அமைப்புகளாக இருக்கட்டும், நீங்களுக்கு நான் வந்து என்ன சொல்கிறேன், நீங்கள் RSSல வந்து போய் ஒரு 16 நாள் வந்து ஒரு தங்கி அவங்களோட வந்து நடைமுறையை வந்து பின்பற்றுங்க.
bjp வந்து ஆட்டி வைக்கிறதே RSS தான் சொல்லுவாங்க.
அந்த இடத்துல கட்சிக்கே வேலை கிடையாது ஜி. மகாத்மா gandhi யை கொன்னது RSS, மகாத்மா gandhi யை கொன்னது RSS வந்து அந்த இடத்துல வந்து எவ்வளவோ அவங்களுக்கு நெருக்கடிக்குள்ளாயும் அந்த அந்த அமைப்பை தடை செய்ய முடியவில்லை. ஏன் இந்து பயங்கரவாதிகள்னு ஏன் குறிப்பிடலை? ஏன் கிறிஸ்துவ பயங்கரவாதிகள் குறிப்பிடலை? ஏன்னா இந்த பிளவு, இந்த பிரிவினை என்ன பண்றாங்கன்னா அவங்க வந்து ஆரம்பத்திலேயே அந்த அஜெண்டாவை கொண்டு வந்துட்டாங்க சார். நிறைய அமைப்புகள் என்ன சொல்றாங்க, நீ bjp விட்டு வெளியே வராத. RSS வந்து என்னன்னா எந்த விஷயத்தையும் அமைதியாக, எல்லாத்துலேயும் அமைதியை தான் கடைப்பிடிப்பாங்க. ஆனால் அதே மாதிரி தேசம்னு வந்துட்டா அதுக்கு தக்க பதிலடியும் கொடுப்பாங்க. இங்கே வந்து முஸ்லீமை கொண்டு போ, இங்கே எஸ்சியை கொண்டு போ, இங்கே எஸ்டியை கொண்டு போ, அங்கே ஓபிசியை கொண்டு போ, இங்கே கிறிஸ்தவனை கொண்டு போகணுன்னு அந்த அடிப்படையில் கொடுக்கக்கூடாது சார்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் பாஜக நிர்வாகி Mohamad Athaullah அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம், வாழ்க வளமுடன். எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன் ஜி, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கிறேன்.
நீங்கள் முன்னாடி நம்ம நேர்காணலில் சொல்லியிருந்தீங்க, RSSல நான் 6 வருஷத்துக்கு மேலே இருக்கேன், நான் டெய்லி சாகா போயிட்டு வர்றது உண்டு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆனால் திருப்பூரில் நடந்த ஒரு அரசு புத்தக கண்காட்சியில் கலந்துக்கிட்ட கருப்பழனியப்பன் என்ற ஒரு வந்து இயக்குனர், திமுக ஆதரவாளர், திக ஆதரவாளர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, gandhi யை கொன்றது RSS அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கார். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல வந்து இன்னைக்கு வந்து பார்க்க போனால் ஜனவரி 30 மகாத்மா gandhi யுடைய நினைவு நாள் இன்னைக்கு. இந்த நாளில் வந்து நீங்கள் இந்த இன்டர்வியூ வைக்கிறதே வந்து என்ன சொல்கிறதுனா வந்து உண்மையிலுமே மக்கள்கிட்ட வந்து சில கருத்துக்களை வைக்கிறதுக்கு வந்து இந்த நாளில் வந்து என்னை அழைச்சதுக்கு நன்றி. அதாவது விஷயத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து யாரோ ஒரு கரு பழனியப்பனுக்கும் மக்களுக்கும் சில விஷயத்தை வந்து தெரியப்படுத்தணும்னு விருப்பப்படுறேன்.
பழனியப்பன்
நான் வந்து ஒரு இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவன் வந்து RSSல வந்து ஏன் இவன் RSSக்கு கொடை பிடிக்கிறான்னு வந்து நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. நான் RSSஐ கொடை பிடிக்கிறதால வந்து RSS வந்து இனி வளர போகிறது கிடையாது. அது ஆல்ரெடி வந்து படர்ந்து வளர்ந்த ஒரு ஆலமரம்.
RSSஐ பற்றியோ இல்லை bjp பற்றியோ பேசினாலே இவருக்கு வந்து அங்கேருந்து காசு வருது அப்படின்றாங்க. உங்களுக்கு ஏதாவது வருதா?
இது வரைக்கும் எனக்கு வந்து எந்த ஒரு அமைப்புலேயோ எந்த ஒரு கட்சியிலேருந்து எனக்கு ஒரு ரூபா வந்ததில்லை. அதை தான் நான் வந்து சொல்ல வரேன். ஏன்னா இது வந்து எதனால் ஒன்றுனா ஒரு இஸ்லாமியர் வந்து கொடை பிடிக்கிறதால வந்து அங்கே RSS வளர போகிறது கிடையாது. உலகத்திலேயே வேர்ல்டுலேயே 100 ஆண்டு கடந்த ஒரு இயக்கம் ஏதாவது சொல்ல முடியுமா உங்களால்?
எப்படி இவங்க 100 ஆண்டு வந்து இது வந்து கொண்டு வந்தாங்கன்னு சொல்லி நிறைய பேருக்கு சார் ஒரே ஒரு விஷயம் வந்து பார்க்க போனீங்கன்னா, ஏன்னா இங்கே வந்து எல்லாமே வந்து சுயம் சேவகர்கள். இங்கே வந்து என்னென்னா வந்து ஆணவம் கிடையாது, அதிகாரம் கிடையாது, உன் பையனை உள்ளே கொண்டு வரணும்னு கிடையாது, உன் சொந்தக்காரனை உள்ளே கொண்டு வரணும்னு வந்து அந்த விஷயம்லாம் கிடையாது. ஏன்னா ஒரு அமைப்பு 100 ஆண்டு போகிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இதில் வந்து பார்க்கணும்னா எல்லோருமே வந்து விட்டு குத்து போயிட்டு அவரவர்களுடைய வேலைகள் வந்து தேசத்துக்காக அவரவர்கள் செய்கிறதால தான். அதால தான் அவங்களுக்குள்ளே வந்து எந்த ஒரு என்ன சொல்கிறது ஆட்சியிலையும் இந்த அதிகாரத்துலையும் எந்த விஷயத்துலையும் இல்லாமல் அவரவர்கள் வந்து அந்த வேலை அவங்களுடைய விஷன் கரெக்டாக இருக்குது சார். இந்த நாடு வந்து எப்படி வந்து என்ன எத்தனை வருஷத்தில் வந்து இது வந்து முதல் நம்ம வேர்ல்டுலேயே ஃபஸ்ட்டாக வரும், இவங்க எப்படி கொண்டு போகணும்னு சொல்லி திட்டமிடுதல். அதுக்கு வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து நீங்கள் ஒரு RSS சேர்ந்தவனை போய் ஒரு ஆர்ப்பாட்டத்துலேயும் ஒரு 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 போராட்டத்தில் கூப்பிடுங்க, வரமாட்டார். ஏன் வரமாட்டாருன்னா வந்து RSSல வந்து அறிவை வளர்த்து வச்சுருவாங்க. இது ஏன் மற்றதில் இல்லையான்னு வந்து நான் மற்றவங்களை குறை சொல்ல விரும்பலை. காரணம், படிக்காதவனை கூட என்ன பண்ணுவாங்களோ பக்கத்தில் உட்கார வச்சுட்டு ஒரு பேப்பரை படிக்கும் போது வந்து நாட்டில் இந்த மாதிரியெல்லாம் விஷயங்கள் நடக்குது, ஏன்னா ஒருத்தன் சொல்கிறத கேட்டு நடக்கக்கூடாது, நீயா தெரிஞ்சுக்கிட்டு வந்து நடக்கணும். அதுதான் வந்து RSS. என்னை கூப்பிடல, நானாக தான் விருப்பப்பட்ட RSSக்குள்ளே போனேன். அப்போ வந்து அங்கே வந்து சில விஷயங்கள்லாம் வந்து பார்க்க போனாச்சு. அப்போ வந்து நிறைய விஷயங்கள் வந்து இங்கே பகிர முடியாது. உதாரணத்துக்கு ஒரு விஷயத்த சொல்கிறேன். அந்த பள்ளிக்கூடத்தில் ஒரு 150 பேர் இருந்தாங்க. 150 பேரில் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து ஒரு 100 பேருக்கு ஒரு மாம்பழத்தை எடுத்து வந்து கொடுக்குறாங்க. அந்த 100 பேருக்கு மாம்பழம் கொடுக்கும்போது வந்து அங்கே இருக்கிறவங்க எத்தனை பேர்? 150 பேர். அப்போ அந்த 50 பேருக்கு வந்து அந்த மாம்பழம் இல்லைன்னு சொல்லும் போது வந்து அவங்க வாங்கலை. அப்புறம் வந்து ஆளுக்கு ஒரு ஒரு மாம்பழம் வைக்கல, அந்த மாம்பழங்களை கட் பண்ணி, அதாவது அந்த இடத்துல பார்த்தோன்னா 150 பேருக்கும். ஏன்னா எந்த ஒரு வந்து நீங்கள் வந்து ஒரு உணவு இதுக்கு இருந்தால் கூட சரி, அங்கே உள்ள அதிகாரிக்கோ சரி, யாருக்குமே வந்து ஒரு பாரபட்சம் கிடையாது. உங்களுக்கு என்ன அந்த சாம்பார் சாதத்தோடு வந்து அந்த ஊறுகாவோட சேர்ந்த ரசத்தோடு சேர்ந்த அந்த மாம்பழமோ அதுதான் எல்லோருக்கும் தவிர எல்லாருமே வந்து அங்கே சரிசமமாக அந்த இடத்துல வந்து வழங்கப்படுது. ஒரு மாம்பழம் தின்றதே வந்து என் கூட இருக்கிற அத்தனை பேருக்கும் சேரணும்னு நினைக்கிற ஒரு அமைப்பு எப்படி இந்த தேசத்தை பிளவுபட விட்டுருவாங்க? தேசம் பிளவுபடும் போது கூட எத்தனை பேருக்கு தெரிஞ்சு இந்த இயக்கம் வந்து வேண்டாம் வந்து தடுத்தாங்கன்னு சொல்லி. இந்தியா பாகிஸ்தான் பிரியும் போது வந்து அதுக்கு எதிர்ப்பு குரல் கொடுத்தது RSS அமைப்பு. ஆனால் இன்றைக்கி உண்மையை மறைக்க முடியல. RSSஐ எதிர்த்து பேசினவங்க இன்றைக்கி வந்து மேடையில் போய் RSS வந்து இந்த தேசத்துக்காக வந்து பாடுபட்ட ஒரு அமைப்புன்னு சொல்லி நான் பேர் சொல்ல விரும்பலை. பேப்பர்லேயும் மீடியாலையும் இன்றைக்கி வந்துன்னு இருக்குது. உண்மையை எத்தனை நாள் மறைக்க முடியும்? நான் கண்டென்ட் போகிறதுக்கு முன்னாடி இது வந்து சொல்ல வரேன். ஏன்னா எத்தனையோ அது ஆரம்பித்ததுலேருந்து இன்று வரைக்கும் எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ எதிர்ப்புகள், இதெல்லாத்தையும் சந்திச்சுட்டு இன்றைக்கி வந்து 100 ஆண்டு கடந்து போயின்னு இருக்கிறாங்கன்னா அந்த ஒரு இயக்கத்தை வந்து மக்கள் வந்து இப்போ நிறைய பேர் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
பேச ஆரம்பிச்சிட்டாங்க, சேர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் என்ன ஒன்று அங்கே புதுசாக ஒன்று கற்றுக் கொடுக்குறது இல்லையே, ஒழுக்கத்தை தானே கற்றுக் கொடுக்குறாங்க. ஸோ இனி வந்து மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ஏன் ஒன்றுனா இந்த கரு பழனியப்பனை வந்து ஒரு விஷயத்துக்கு நான் ஒரு ஆஃபர் தரணும் நான் விருப்பப்படுறேன். ராகுல் gandhi இதுக்கு முன்னாடி இதே RSSல வந்து என்ன சொன்னார்னா வந்து உங்களுக்கு தெரியும், மன்னிப்பு எல்லார் மத்தியிலும் மன்னிப்பு கேட்டார். ஏன்னா இதே வந்து RSS தான் நீங்கள் சொன்ன மாதிரி gandhi யை வந்து கொலையில் வந்து RSSக்கு தொடர்புன்னு சொல்லும் போது மன்னிப்பு கேட்டார். இன்றைக்கி வந்து இவர் இந்த இடத்துல மறுபடியும் மேடையில் பேசுகிறதால நான் ஒரு விஷயத்த சொல்லணும்னு கடமைப்பட்டிருக்கிறேன். ராகுல் gandhi யாக இருக்கட்டும், கரு பழனியப்பனாக இருக்கட்டும், கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், இல்லை காங்கிரஸாக இருக்கட்டும், இல்லை சில இஸ்லாமிய அமைப்புகளாக இருக்கட்டும், நீங்களுக்கு நான் வந்து என்ன சொல்கிறேன், நீங்கள் RSSல வந்து போய் ஒரு 16 நாள் வந்து ஒரு வந்து தங்கி அவங்களோட வந்து நடைமுறையை வந்து பின்பற்றுங்க. தயவு செய்து அந்த RSS பள்ளிக்கூடத்தில் போய் நீங்கள் பயிற்சி எடுக்கணும். நான் ஒரு விஷயத்தை மட்டும் உத்தரவாதம் கொடுக்குறேன், நீங்கள் அங்கே போகும்போது எந்த கட்சியிலேருந்து வந்தீங்க கேட்க மாட்டாங்க. நீங்கள் அந்த 16 நாள் பயிற்சி எடுத்து நீங்கள் உங்கள் கட்சியிலேயே போய் உங்கள் மக்களுக்கு சேவை செய்யுங்க. அதுக்கப்புறம் வந்து விமர்சனம் பண்ணுங்க. அந்த நேரத்தில் உங்கள் வாய் விமர்சனத்துக்கு வந்ததுன்னு வச்சிங்களேன், வராது. என்னை கேட்டால் நான் வந்து நீ கம்யூனிஸ்ட்லேயே போ, நீ காங்கிரஸ்லேயே போய் உன்னுடைய இது பண்ண. ஆனால் 16 நாள் வந்து என்ன பண்ணணும்னா வந்து அந்த கேம்பில் போய் நீ அந்த ஒழுக்கத்தை கற்றுக்கிட்டு உன்னுடைய கட்சியில் இருக்கிறவங்களுக்கு வந்து அது வந்து தானாக வந்துடும். நீ வந்து மாறுன்னு வந்து அங்கே சொல்ல மாட்டாங்க. ஏன் நான் அந்த இடத்துல அடித்து சொல்கிறேன்னா, அந்த 16 நாள் கேம்பில் வந்து ஒரு நாள் கூட bjp பற்றி பேசினதே கிடையாது.
ம் ம் ஆனால் bjp வந்து ஆட்டி வைக்கிறதே RSS தான் சொல்லுவாங்க.
அந்த இடத்துல கட்சிக்கே வேலை கிடையாது ஜி, கட்சிக்கே வேலை கிடையாது. உண்மையாலுமே வந்து சொல்ல போனோன்னா நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த நாடு அடிமைப்பட்டது வந்து என்னென்னா எதிர்த்து போராடி வந்த ஒவ்வொரு தலைவர்களை வந்து அவங்க வந்து இது பண்ணுறது, புத்தகங்களை படிக்கிறது, யோகாசனத்தை கற்றுக் கொடுக்கறது, நம்ம வந்து என்ன சொல்கிறதுனா வந்து நம்மளுடைய பார்வை, நம்மளுடைய விஷன் என்னன்னு வந்து அவங்க வந்து கற்றுக் கொடுக்குறாங்க. 16 நாளைக்கு அப்புறம் நீ போய் ஒரு 100 பேர் 200 பேர் கற்றுக் கொடுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இவர் வந்து அங்கே வந்து கற்றுக்கணும். அந்த இடத்துல கற்றுக்கினா தான் வந்து உள்ளது என்னதுன்னு வந்து தெரியும். தெரியாமல் மேடையில் பேசுகிறவனுக்கெல்லாம் வந்து பதில் சொல்ல வேண்டிய கடமை RSSக்கு கிடையாது. RSS ஒரே வார்த்தை சொல்கிறாங்க, அதுதான் வந்து எங்களுடைய வேலை வந்து அடுத்தவங்களாம் பதில் சொல்கிறதெல்லாம் கிடையாது. பதில் சொல்லிக்கிட்டே இருந்தால் இந்நேரம் நாங்கள் 100 நாள் 100 ஆண்டு கடந்திருக்க முடியாது. எங்களுடைய சேவை இந்த நாட்டுக்கு தேவை. நாங்கள் எங்கெங்கெல்லாம் எங்களுடைய சேவை அங்கே தேவை அங்கே போயினே இருப்பாங்க அந்த RSS. ஏன்னா நான் இந்த இடத்துல ஏன் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்னா வந்து நான் அந்த அதோடு சேர்ந்து பயணிச்சுன்னுக்கிறேன். அப்போ நீங்கள் என்னுடைய சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்குது. இதன் மூலமாக ஒரு 5 பேர் அதில் வந்து சேர்ந்தாங்கன்னா கூட இப்போ கூட சொல்கிறேன், எந்த ஒரு ஆதாயத்துக்கும் கிடையாது. ஒரு ஒழுக்கத்தை கற்றுக்கிறதுக்காக வந்து நான் வந்து இது வந்து பதிவு பண்ணுறேன். மற்றபடி RSSஆல் நான் எந்த பலனும் அடைஞ்சதெல்லாம் கிடையாது. எந்த பதவி கொடுப்பாங்கன்னு சொல்லி நான் இந்த இடத்துல வந்து உங்கள் முன்னாடி வந்து யூடியூப்பில் இது பண்ணுறதால நான் சொல்கிறதால RSS கேட்க போகிறதும் கிடையாது. நான் RSS வளர்க்க போகிறதுக்கும் வந்து வந்ததில்லை. அது வந்து ஆல்ரெடி வந்து நான் இப்போ கூட சொல்கிறேன், வளர்ந்த ஒரு ஆலமரம். உணர் விஷயத்தை வந்து இந்த இடத்துல வந்து சொல்லணும். இந்த RSS அமைப்பை வந்து காங்கிரஸ் தன்னோட இணைத்து கொள்ளத்துக்கு எந்த அளவு முயற்சி பண்ணியிருக்குதுன்னு தெரியுமா?
நிறைய பேருக்கு தெரியாது சார். ஏன் ஒன்று சொல்கிறேன்னா, இந்த RSS வந்து 4 முறை, கிட்டத்தட்ட 4 முறை வந்து தடை பண்ணியிருக்கிறாங்க. சுதந்திரத்துக்கு முன்னாடி ஒரு 4 நாட்கள் தடை பண்ணாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து மகாத்மா gandhi இன்னைக்கு அவர் இறந்த அன்னைக்கு வந்து என்ன பண்ணாங்க, இதுதான் RSS உடைய. நான் கேட்குறேன், யார் சார் கோட்ஸே? கோட்ஸே வந்து நீங்கள் சொல்கிறது வந்து RSSல வந்து இருந்தார். 1930 RSS விட்டு விலகி போயிட்டார். அது விளக்கத்தை நான் தரேன். அதாவது வந்து அங்கே வந்து அவர் வந்து அங்கே போனதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணாங்கன்னா, இவங்க மகாத்மா gandhi யை கொன்னது RSS, மகாத்மா gandhi யை கொன்னது RSS வந்து அந்த இடத்துல வந்து எவ்வளவோ அவங்களுக்கு நெருக்கடிக்குள்ளாகியும் அந்த அந்த அமைப்பை தடை செய்ய முடியவில்லை. அவங்க வந்து அவங்க சட்ட போராட்டத்தை இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் எமர்ஜென்சி டைமில் இந்திரா gandhi அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா இந்த அமைப்புக்கு தடை பண்ணாங்க. ஆனால் அடுத்தது வந்து நீங்கள் பார்க்க போனால் முதல் கையெழுத்து என்ன பண்ணாங்க தெரியுங்களா? இந்த தடையை நீக்கினாங்க. அங்கே வந்து தெரிஞ்சது இதில் வந்து அவங்களுக்கு வந்து இதில் வந்து அவங்களுடைய இந்த கொலையில் அவங்களுக்கு சம்பந்தமே இல்லைன்னு வந்து அவங்களுக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து RSS ஒரு தடவை பார்க்கணும், பாபர் மசூதி டைமில் வந்து தடை செய்யப்பட்டது. அத்தனை போராட்டங்களை வந்து அவங்க எதிர்த்து வந்து இன்றைக்கி 100 ஆண்டை கடந்திருக்காங்கன்னா வேறு அதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு அமைப்பை சொல்லுங்கள். குறை சொல்கிறாங்க இல்லையா, ஒன்று அந்த இடத்துல. அதே நேரத்தில் வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து இன்றைக்கி இந்த RSSஐ பற்றி வந்து என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து மக்கள்கிட்ட சொல்கிறேன், ஒரு தொண்டு நான் சொல்கிறேன், தயவுசெய்து ஒரு இஸ்லாமியா நினைக்காதீங்க. gandhi யை கொன்னவர் யார்? முஸ்லீமா கிறிஸ்துவனா? இன்னைக்கு இதே ராஜீவ் gandhi யை வந்து என்னென்னா வந்து கொன்னது யார்? முஸ்லீமா கிறிஸ்துவனா? தயவுசெய்து மக்கள் சிந்திக்கணும். இன்னைக்கு வந்து இந்த நாட்டுக்காக போராடின சுபாஷ் சந்திர போஸை வந்து என்ன ஆனாருன்னு, அவர் மரணம் எப்படி நிகழ்ந்தது கூட வந்து இது வரைக்கும் யாருக்கும் தெரியலை. இந்திரா gandhi யை கொன்னது முஸ்லீமா கிறிஸ்துவரா? இன்றைக்கி வந்து இந்த RSS வந்து இயக்கியதுலேருந்து வந்து நிறைய பேர் வந்து பார்க்க போனால் பெரிய பெரிய தலைவர்கள்லாம் வந்து அவங்க சாவு மர்மமான முறையில் வந்துருக்கு. இது வரைக்கும் அந்த சாவுக்கு விடை கிடைக்கல. நான் ஏன் சொல்ல வரேன்னா, ஒரு அமைப்பில் யாரோ ஒருத்தன் பண்ணுறதுக்கு வந்து ஒட்டுமொத்த அமைப்பு மேலேயும் குற்றம் சுமத்துறது வந்து எந்த விதத்தில் நியாயம்? நான் ஏன் வந்து கேட்குறேன்னா, இன்றைக்கி நான் வந்து அந்த இடத்துல வந்து நான் வந்து என்னுடைய சகோதரர்கள் இந்துக்கள் சொல்ல, ஏன்னா அந்த வேதனை என்னன்னு தெரியும். இன்றைக்கி வந்து பார்க்க போனால் இன்றைக்கி வெளிநாட்டிலேருந்து எவனோ ஒருத்தன் வந்து நம்ம வந்து இஸ்லாமிய போர்வையில் ஒருத்தன் கொலை பண்ணாங்கன்னா அவனை நீங்கள் எப்படி சார் வந்து இஸ்லாமிய பயங்கரவாதிகள் குறிப்பிடுங்க? அப்போ எங்களை மாதிரி இஸ்லாமியர்கள்லாம் வந்து எந்த அளவு மதம் வேணும் அடையும்? நான் அதுக்கு தான் இந்த பாயிண்ட்டை வந்து வைக்கிறேன். ஏன் இந்து பயங்கரவாதிகள்னு ஏன் குறிப்பிடலை? ஏன் கிறிஸ்துவ பயங்கரவாதிகள் குறிப்பிடலை? ஏன்னா இந்த பிளவு, இந்த பிரிவினை என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து ஆரம்பத்துலேயே அந்த அஜெண்டாவை கொண்டு வந்துட்டாங்க சார். இது தயவு செய்து மக்கள் வந்து உணரணும். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்க்க போனால் எந்த இடத்துல எந்த கட்சி தேர்னாலும் வந்து பார்க்கணும் RSS தொட்டுப்பாங்க. திருமாவளவனா இருந்தால் RSS விட்டால் அவர் குழப்பம் இல்லை. சீமானை விட்டால் இன்றைக்கி சீமானுக்கு அந்த கடவுள் அறிவு கொடுத்ததால் இன்றைக்கி சீமான் தெரிஞ்சுக்கிட்டார். இன்றைக்கி திமுக இருக்கட்டும் எல்லோருமே வந்து RSS விமர்சனம் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த பயிற்சியில் இருக்கிற பள்ளியில் நீங்கள் சேர்ந்து அதுக்கப்புறம் வந்து அவங்கள விமர்சனம் பண்ணீங்கன்னா நான் ஏற்றுக்கிறேன் சார். அந்த இடத்துல என்ன சார் அவங்க வந்து இது வரைக்கும் வந்து பண்ணின்னு இருக்கிறாங்க? அரசியல் தான் சார் பண்ணின்னு வந்துக்கிறாங்க. மறுபடியும் வந்து இந்த இடத்துல வந்து சொல்கிறேன், RSSக்குள்ளே நான் வந்ததால் வந்து அங்கே வந்து எந்த மகுடத்தில் வந்து எந்த ஒரு வைரத்துக்கல்ல வந்து பதிக்க போகிறது கிடையாது.
இப்போ நீங்கள் சொன்னாங்கன்னா RSSல எதுவும் செய்ய மாட்டாங்களா?
நான் தான் நிச்சயமாக சார் ஒரே அதை தான் சொல்லுவேன்னா, அங்கே இருக்கிறவங்கெல்லாம் ஒரு ஒருத்தர், இங்கே இருக்கிறவங்களாம் வந்து ஒரு போராட்டம், ஒரு ஆர்ப்பாட்டம். உதாரணத்துக்கு என்னுடைய அமைப்பே எடுத்துக்கங்க. இஸ்லாம் அல்லாஹ் பேர் சொன்னாவே உடனே என்ன ஏதுன்னெலாம் தெரியாது, தலை தெரிச்சுக்கிட்டு ஓடி போய் அந்த கூட்டத்தில் நிற்கிறாங்க. என்ன ஏதுன்னே தெரியலையே சார். நான் அதுதான் ஒப்பிடுறேன், நான் தயவு செய்து குறையாக சொல்லலை. அதுதான் RSSல இருக்கிறவங்களை யாராவது ஒரு போராட்டம் நடத்தி பார்த்தீங்கன்னா சார், நான் வந்து ஒரு அரசியல்வாதியாக இருக்கும்போது நான் சில ஜமாத்துக்கு கிட்டேயும் பேசுகிறேன், சிலர் நம்மளுடைய இந்து சகோதரர்கள்ட்டையும் பேசுகிறேன். உதாரணத்துக்கு அவங்க எவ்வளோ அவங்க கோரிக்கை அவங்க சைடில் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து விளக்கம் அளிக்க வேண்டியது என்னுடைய கடமை. அவங்க வந்து ஒரு வார்த்தை வந்து கேட்டாங்க சார், இன்னைக்கு திருப்பதியில் வந்து, அதுக்கு நான் பின்னாடி வரேன், அந்த திருப்பதியில் வந்து போனால் அந்த தேவஸ்தானத்தில் வந்து இந்துக்கள் தவிர முஸ்லீம்களுக்கு கூடாது, கிறிஸ்டின்களுக்கு சொல்கிறாங்க. இன்றைக்கி வக்போர்டில் வந்து இந்த மாதிரி சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்னு வந்து சொல்லும் போது நியாயமான கோரிக்கை. ஏன்னா நீங்கள் வந்து மத்திய அரசாங்கத்துக்கு வந்து மோதல் போக்கை கடைப்பிடிக்காதீங்க, உங்கள் இஸ்லாமிய தலைவர்கள் மூலமாக வந்து நீங்கள் போய் அந்த அது வந்து கொண்டு சேருங்க. உங்கள் நியாயமான கோரிக்கையை போய் கொண்டு சேர்ந்தால் தானே சார் அந்த கோரிக்கை என்னன்னு வந்து அதுக்கு ஒரு வழி பிறக்கும். ஆனால் யாரையும் கொண்டு போகிறது கிடையாது. இன்றைக்கி உண்மையாலுமே சொல்லப்போனால் ஒரு RSS போராட்டம் நடத்தி பார்த்துருக்கிறீங்களா? இல்லை ஏதாவது வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தி பார்த்துருக்கிறீங்களா? சில இந்து அமைப்புகள் வந்து என்னென்னா வந்து அவங்களுடைய கிளைகள் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் ஆனால் அவங்க எதுக்காக போராடுறாங்க? இன்றைக்கி நான் கேட்குறேன், அதே வந்து இன்றைக்கி குறை சொல்கிறேன். நீங்கள் இன்றைக்கி எத்தனை ஜமாத்துங்க இருக்குது? 47லேருந்து 57 ஜமாத் வரைக்கும் இருக்குதுல்ல. நீங்கள் எதுக்காக போராடுறீங்க? எங்கள் உரிமை பறிமை போகுது, எங்களுக்கு இது கிடைக்கல, நாங்கள் ஒதுக்கப்படுறோம், நாங்கள் அதை பண்ணுறோம்னு சொல்லி நீங்கள் உங்கள் சமுதாயத்துக்கு போராடும் போது அப்போது இந்து சமுதாயம் வந்து அவங்களுடைய இதுக்கு போராடுறதுக்குன்னா, இன்றைக்கி ஒரு ஹிந்துன்னு சொன்னாவே இவங்களாம் என்ன நினச்சாங்கன்னா, ஐயோ அப்போ நாங்கள் முஸ்லீம்லாம் எங்களை ஒதுக்குறாங்களோ, கிறிஸ்துவர்லாம் ஒதுக்குறாங்களோ. ஹிந்துன்னு சொல்கிறது வந்து சனாதன தர்மம்னா வந்து நம்ம எல்லோரும் சேர்ந்து தான் இந்து. நான் மறுபடியும் அந்த இடத்துல குறிப்பிட விரும்புகிறேன், உங்கள் எல்லோரும் சேர்ந்து தான் ஒரு ஹிந்துன்னு சொல்கிறாங்க தவிர, நான் மறுபடியும் சொல்கிறேன், உங்களை திருச்சி வந்து அந்த இடத்துல எந்த இதுவும் பண்ணலை. தயவு செய்து ஒரு நீங்கள் வந்து எது நீங்கள் பண்ணாலும் சரி தேடுங்க, படிங்க, அதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிட்டு வந்து விமர்சனங்களை வைங்க. ஏன்னா இங்கே நிறைய பேர் வந்து கேட்டதால் வந்து நான் மறுபடியும் அந்த இடத்துல RSSஐ பற்றி குறிப்பிடுறேன். நான் வந்து ஏன்னா அந்த இடத்துல வந்து எனக்கு தெரியும் எது நல்லது எது கெட்டது, நான் அங்கே போய் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். நான் அதனால தான் வந்து எந்த ஆர்ப்பாட்டத்துலையும் எந்த போராட்டத்துலையும் என்ன ஏதுன்னு தெரியல. அந்த போராட்டத்தில் தவறாக இருந்தாலும் சரி, அது எந்த இதுவாக இருந்தாலும் சரி, என்னுடைய கண்டனத்தையும் என்னுடைய விளக்கத்தையும் நான் வந்து மக்கள் மத்தியில் வைக்கிறேன். நான் சொல்லணும்னு வந்து நீங்கள் பின்பற்றணும்லாம் அவசியமாக கிடையாது. உண்மை என்ன, உண்மையை மறைக்க முடியாது சார். உண்மை வெளிச்சத்துக்கு வந்துடுது. ஆனால் இன்றைக்கி வந்து சில இஸ்லாமிய அமைப்புகளும் வந்து தெரிஞ்சுக்கினாங்க சார். உண்மை சொல்கிறேன், நிறைய அமைப்புகள் என்ன சொல்கிறாங்க, நீ bjp விட்டு வெளியே வராத,
இப்படியா சொல்கிறாங்க. bjp ஏன் போனேன்னு தானே கேட்பாங்க.
சார் எனக்கு ஆரம்பத்தில் வந்து அந்த எதிர்ப்பு இருந்தது சார். என் ஃப்ரெண்டும் போய்ட்டா நான் சொல்கிறேன். ஆனால் இன்றைக்கி நான் சொல்கிறேன், நான் பொய்யெல்லாம் வந்து சும்மா விளம்பரத்துக்கு பண்ணல. அவங்க சொன்னது வந்து நீ அங்கே ஒருத்தர் இருந்ததா கூட வந்து அதனால் வந்து அத்தாவலா வந்து தான் bjpயில் வந்து வந்துட்டு ஏன் முஸ்லீம் கோரிக்கை எடுக்கலாம் சார். இன்றைக்கி வந்து பார்க்க போனால் இன்றைக்கி ஒவ்வொரு தலைவர்களும் அவருடைய உழைப்பை போட்டிருக்கிறாங்க. நான் அதில் ஒரு சாதாரண ஒரு இலை தான் சார். அப்போ வந்து சொல்லும் போது எங்களுடைய கோரிக்கையை வந்து நீ வந்து மேலிடத்தில் கொண்டு போ, தாராளமாக வந்து ஃபைட் பண்ணுறதுக்கு வந்து நீ என்னன்னா எங்களுடைய ஏன்னா இன்றைக்கி மத்திய அரசாங்கம் வரைக்கும் கொண்டு போகிறதுக்கு இருக்கிறதா எங்களுக்குன்னு ஒரு ஆள் தேவை, அதை நீங்கள் கொண்டு போவீங்கன்னு வந்து சொல்கிறதால உண்மையாலுமே நேற்று நைட்டு வரைக்கும் கூட நான் ஜமாத் தலைவரோட பேசின்னு தான் இருக்கிறேன். நான் என்ன ஒவ்வொரு விவகாரம் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறதுலாம் வந்து நான் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துனுக்கிறேன் சார் ஒவ்வொரு இடத்துலையும். அப்போ வந்து ஏன்னா ரெண்டு சைடையும் பார்க்க வேண்டியது தானே சார். ஒரு அரசியல்வாதி ஒரு அரசியலில் வந்துட்டாவே சார் மக்களுடைய நலன் தான் முக்கியம். யாருக்கும் பாதகமோ யாருக்கும் இதை இஸ்லாமியர்களால் நான் இவனுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, இவன் இந்து இருக்கிறதால நான் எதிர்க்கணும்னு அவசியம்லாம் கிடையாது. எல்லாமே என் மக்கள் தான். நான் அங்கே போய் என் பேரை நிலைநாட்டிக்கிறதுக்காக வந்து நான் எந்த ஒரு இது வந்து கொடை பிடிக்கணும்னு யாருக்கும் கொடை பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது சார். நான் இப்போ சொல்கிறேன், மக்கள் தெரிஞ்சுக்குங்க, புரிஞ்சுக்குங்க, அதோடு சேர்ந்து இது பண்ணுங்க. உதாரணத்துக்கு ஒரு இடத்துல இந்த இடத்துல சொல்லணும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து பிரைம் மினிஸ்டர் சொன்ன ஒரே விஷயம் என்ன தெரியுங்களா? சப் சாத் ரஹேங்கே சுரக்ஷா ரஹேங்கே.
உங்களுக்கு ஹிந்தி தெரியுமா?
எனக்கு நல்லா தெரியும் சார். எல்லாரும் ஒன்று கூடி இருந்தால் நம்ம பாதுகாப்பாக இருப்போம்னு சொல்கிறோம். ஆனால் வந்து இன்றைக்கி நமக்குள்ளே வந்து பிரிவினை ஏற்படுத்துறதுக்கு சில அந்நிய சக்திகள்லாம் உள்ளே நுழைஞ்சிட்டாங்க. அதற்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. அதற்கு வந்து ஓப்பனாக நான் போனதுலேயே சொன்னது தான் ஒரு விஷயம். RSS வந்து என்னென்னா எந்த விஷயத்தையும் அமைதியாக எல்லாத்துலேயும் அமைதியை தான் கடைப்பிடிப்பாங்க. ஆனால் அதே மாதிரி தேசம்னு வந்துட்டா அதுக்கு தக்க பதிலடியும் கொடுப்பாங்க.
அவங்க ஆயுத பயிற்சியெல்லாம் கொடுக்கறதா சொல்லுவாங்க இல்லைங்களா?
ஆயுத பயிற்சி இல்லை சார், தற்காப்பு பயிற்சின்னு சொல்லுங்கள். என்ன சார் நீங்களே இப்படி பேசுனா, நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன். தற்காப்பு பயிற்சி இப்போ சில அமைப்புகளும் வந்து
இல்லை, நீங்கள் ஒரு இஸ்லாமியராக இருந்துக்கிட்டு நானே ஆயுத பயிற்சின்னு சொல்கிறேன், நீங்கள் வந்து அது தற்காப்பு பயிற்சின்னு சொல்கிறீங்க.
சார் தற்காப்பு பயிற்சி சார். என் தேசத்துக்கு எதிராக வந்து நாளைக்கு வந்து அந்நிய சக்திகள் வந்து அதை போராடக்கூடிய சக்தி எங்களுக்கு இருக்கணும் சார். நீங்கள் அதை தான் சார் கேட்குறேன். ஒரு நீங்கள் சொல்கிற அந்த பயிற்சி எடுத்துகிட்டு ஏதாவது ஒரு இடத்துல பப்ளிக் பிளேஸில் வந்து சும்மா வந்து சீன் காட்டியிருக்கிறாங்களா சொல்லுங்கள் சார். கிடையவே கிடையாது. தற்காப்பு கலை அதை தான் சொல்ல வரேன். யுக்திகள், மனதை அமைதிப்படுத்தணும், ஒருங்கிணைப்படுத்தணும், உன்னுடைய லட்சியத்தை நோக்கி நகருன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் அது எல்லாமே நம்ம தேசத்துக்கு வந்து சார்ந்ததாக இருக்கணும் தவிர தேசத்துக்கு எதிராக இருந்தால் உன்னையும் வீழ்த்துவோம் தான் சொல்லியிருக்கிறாங்க.
நீங்கள் இப்போ பாஜகவில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஜமாத் தலைவர்களும் மற்றவங்களாம் ஆசைப்படுறாங்க. அப்படின்னா தான் நம்மளோட கோரிக்கையை மத்திய அரசாங்கம் வரைக்கும் மேலிடம் வரைக்கும் கொண்டுட்டு போக முடியும்னு சொல்கிறாங்க. அப்போது இவங்க இப்போ தேர்ந்தெடுத்து இருக்க திமுக அரசாங்கம் சிறுபான்மையினருக்கு அவங்க வைக்கக்கூடிய கோரிக்கைகளை காது கொடுத்து கேட்கலையோ அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லைங்களா?
உண்மை சார். நேற்றோ முந்தானத்தோ பேப்பர்லேயே வந்து போட்டிருந்தேன், பிரைம் மினிஸ்டருடைய வீடு திட்டுற ஸ்கீமில் வந்து ரீச் ஆக மாட்டேங்குது, முடக்கப்படுது தமிழ்நாட்டில். ஏன்னா அந்த பலன் கிடச்சிடக்கூடாதுன்னு சொல்கிறதெல்லாம் சார். மூணாவது முறையாக ஒருத்தர் பிரதமர் வராரு. நான் ஒன்றா வந்து சொம்பு தூக்குறவனவே நீங்கள் வச்சுங்க சார். ஆனால் மக்களும் சொம்பு தூக்குறாங்களா?
சார்? ஒரு நாட்டில் மூணாவது முறை 3 முறை சிஎம் இருந்தார். ஏன் 3 முறை சிஎம்னா இந்த இடத்துல நீங்கள் சொல்கிறதால சொல்கிறேன், தகுதியின் அடிப்படையில் கொடுக்கணும் சார். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பதவியை கொடுக்கும் போது வந்து உதாரணத்துக்கு வந்து சொன்னால் வந்து நான் சில
நம்மளும் தகுதி அடிப்படையில் தான் ஸ்டாலினுக்கு கொடுத்துருக்கோம்.
சார், நான் ஒரே விஷயத்தை வந்து என்ன சொன்னால், மக்களுடைய பிரச்சனை என்னை கேட்டால் நான் இந்த இடத்துல என்ன ஒன்று சொல்கிறேன், நீங்கள் கேட்டதால் சொல்கிறேன் சார். இது என்னுடைய உள்ளே இருக்க ஒரு கருத்து. இங்கே வந்து முஸ்லீமை கொண்டு போ, இங்கே எஸ்சியை கொண்டு போ, இங்கே எஸ்டியை கொண்டு போ, அங்கே ஓபிசியை கொண்டு போ, இங்கே கிறிஸ்தவனை கொண்டு போகணுன்னு அந்த அடிப்படையில் கொடுக்கக்கூடாது சார். ஒருத்தர் உயர்ந்த பதவி கொடுக்கும் போது என்ன ஆகுதுன்னா வந்து நீங்கள் எத்தனை பேர் அந்த வந்து யாரும் தொடாத இடத்துல ஒரு உயர்ந்த பதவியில் வைக்கிறதால யாருக்கு சார் லாபம்? அதற்கு இந்த அரசாங்கம் என்ன பண்ணணும் தெரியுமா சார்? 234 தொகுதி இருக்குது. 200 இடத்துல வந்து நம்ம முதலமைச்சர் நிற்கிறேன்னு சொல்லும் போது வந்து அப்போ நீங்கள் என்ன பண்ண அந்த 200 இதில் வந்து இதில் 20 இஸ்லாமியர்கள், 20 கிறிஸ்தவர்கள், 20 தாழ்த்தப்பட்டவர்கள், இந்த மாதிரி என்ன பண்ணால் கீழே இருக்கிற வந்து பொசிஷனில் வந்து அவங்களெல்லாம் நியமிக்கணும் சார். அப்போ என்ன பண்ணோன்னா யார் மக்களுக்கு அதிகமாக வந்து நீ வந்து மக்களுக்கு கிட்ட வந்து ஒரு நலத்திட்டங்களோ மக்களுக்கு சேவை பண்ணுறோம் அவனை தூக்கி நீ உயர் பதவியில் கொண்டு போய் உட்கார வைக்கிறது அது எப்படி? இல்லை எத்தனையோ ஒருத்தனை தூக்கி போய் நீங்கள் உச்சத்தில் உட்கார வச்சுட்டீங்கன்னா அவனால் ஒருத்தனால் என்ன சார் பண்ண முடியும்? கூட்டு முயற்சியாலே தான் சார் ஒரு நாடு வந்து சக்ஸஸ் ஆக முடியும். இன்றைக்கி வந்து பார்க்க போனால் RSS உடைய கூட்டு முயற்சி தான். இன்னைக்கு தனிமையாக தான் RSS வந்திருக்க முடியாது. அதுதான் சுயம் சேவகர்கள் சொல்கிறேன். எல்லாரும் ஒருங்கிணைந்ததெல்லாம் இன்னைக்கு 100 ஆண்டை கடந்து போகும்போது அப்போது நீங்கள் இந்த மாதிரி வந்து என்னென்னா வந்து மக்களோட மக்களாக இருந்தால் வந்து அந்த மக்களால் வந்து எப்படி சார் இந்த ஆட்சியை புறக்கணிக்க முடியும்? இன்னைக்கு நீங்கள் சொல்கிற இதே திமுக வந்து தொடர்ந்து 10 வருஷம் இருந்ததே இல்லையே. நாங்கள் மக்களுடைய சேவகர்கள், மக்களுடைய சேவகர்னா மக்கள் ஏன் உங்களுக்கு இந்த 75 ஆண்டு காலத்தில் எத்தனை தடவை உங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க? மக்களை சிந்திக்கணும். என்னுடைய கோரிக்கை என்னென்னா வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து என்னென்னா திறமையானவங்களை வந்து அதை கொடுத்தாங்கன்னா அந்தந்த சமுதாயத்துக்கு என்னென்னா அந்த ரீச் கிடைக்கும், அவன் அதை கொண்டு போவான். நீங்கள் அதை பண்ணுறதை விட்டுட்டு உன் மாமனை போடுறது, மச்சானை போடுறது, புள்ளைய போடுறது, பொண்டாட்டியை போடுறது, இந்த மாதிரி போட்டிங்கன்னா எங்கேருந்து வளரும்? நான் சொல்கிறது வந்து தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டுக்கு மட்டும் சொல்ல சார், என்னுடைய மத்திய அரசாங்கத்துக்கும் நான் அதே தான் சொல்ல வருவேன். இது வந்து என்னுடைய ஒரு தொண்டனின் கோரிக்கையாக நான் அந்த இடத்துல வைக்கிறேன். இந்த மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்தந்த சமுதாயத்துக்கு அந்தந்த ரீச் போகும். இன்றைக்கும் நிறைய இடத்துல வந்து பார்க்க போனீங்கன்னா சார் சாவு இது பண்ணி பாலம் இல்லாமல் எத்தனை கிலோமீட்டர் சுமந்து வந்து இன்றைக்கி அந்த அந்த ஏரியை கடந்து வர்றது அவலத்தெல்லாம் நம்ம பார்க்குறோம் சார். ஏன் சார் கேவலமாக இல்லை? 75 ஆண்டு காலம் 80 ஆண்டு காலம் நீ மாரத்தட்டின்னு சொல்கிற இடத்துல இன்றைக்கி நிறைய இடத்துல மின்சாரம் கூட இல்லையா சார்? என்ன சார் பண்ணுறாங்க அந்த கவுன்சிலரு? எப்படி சார் வந்து அந்த எம்எல்ஏ இருக்கிறான்? இன்னும் கூட வந்து மலைவாசி மக்களுக்கெல்லாம் எதுவுமே போய் சேரலையே சார். அவங்களுக்கு எலெக்ஷனுக்குன்னா உள்ளாட்சி எலெக்ஷன் வைக்கிறதுக்கு கூட அவங்க வந்து அவ்வளோ தூரம் இருக்கிறதால வந்து நான் பேப்பரில் படித்தேன் சார். அப்போ எப்படி சார் டெவலப் ஆச்சுன்னு சொல்கிறீங்க தமிழ்நாடு? தயவு செய்து வந்து இது மக்கள் புரிஞ்சுக்கணும், மக்கள் புரிஞ்சுக்கணும். தகுதியானவங்களுக்கு வந்து என்னென்னா பதவியை கொடுத்தா அது கலெக்டராக இருக்கட்டும், கவுன்சிலராக இருக்கட்டும், இல்லை எம்எல்ஏவாக இருக்கட்டும், அவன் மக்கள் குறைய வந்து தீர்க்கிறவனாக தான் இருக்கணும். தவிர நான் வந்து உடனே வந்து என்னென்னா இந்த ஜாதிக்காரனை கொண்டு வந்தால் இங்கே ஓட்டு வரும்னு சொல்லி உட்கார வைக்கிற எந்த ஒரு தலைவனும் தலைவன் கிடையாது என் பார்வையில். அது எந்த கட்சி வேணாலும் இருக்கட்டும் சார்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி ஜி.
ஜெய்ஹிந்த் ஜி.